Taste Daily. Taste the Daily.
Gemini Electronics Sales and Service, Trichy மற்றும் தஞ்சாவூர்.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் 1 லிட்டர் வாங்கி ஸ்கிராச் கார்டுல இருக்கும் நம்பரை அப்லோட் பண்ணுங்க. 50 ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.
Varahi அம்மாவை வந்து தெய்வமா வணங்குறோம். ஒரு வாகனம் நம்ம எடுத்துட்டு போகும்போது ஒரு பன்றியால ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா
நானே என்னோட வாழ்க்கையில் என்ன நடந்தது அப்படின்னு சொன்னாக்க, நான் மற்றவங்களுக்கு நம்ம உதாரணம் சொல்ல முடியும். நம்ம அதை அனுபவிச்சிருந்தாக்க நம்ம சொன்னால் அது சரியாக இருக்கும். இப்போ என்னோட வாழ்க்கையில் நான் ஆன்மீகத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி வராகிங்கிறவங்க ஒருத்தவங்களோட வாழ்க்கையில் எப்போ என்ட்ராவா அப்படின்னாக்கா, அவன் துன்பப்பட்டு அவனோட வாழ்க்கையில் இதுக்கு மேலே வழியே இல்லை, விரக்தியில் உச்சத்தில் அவனோட வாழ்க்கையில் என்னைக்கு ஒரு டேர்னிங் பண்ண நம்ம ஒரு திருப்பு முனைன்னு அமையும் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தில் தான். அதாவது எல்லார் வாழ்க்கையிலையும் வந்து பன்றி இப்போ ஒரு ரோட்டில் எத்தனையோ பேர் போகிறாங்க, எங்கேயோ போகிறாங்க, எல்லாம் அடிப்படை கிடையாது.
அடிபடாது, சில பேருக்கு தான் அடிபடும்.
அப்போது உன்னோட வாழ்க்கை ஏதோ ஒன்று நடக்க போகுது.
Varahi அம்மா வந்து நம்ம கிட்ட வராங்க அப்படிங்கிறதுக்கான சமிஞ்சை என்ன?
நமக்குள்ளே இருக்கிற ஒரு உணர்ச்சி எப்படி வெளியே சொல்ல முடியும்? இப்போ அந்த மாதிரி தான் இப்போ பக்தர்கள் எப்படி உணர்ந்துக்குவாங்கன்னா, varahi தொட்டால் வெற்றிங்கிறது நிச்சயம், நமக்கு எதிரிங்கிறது இல்லாத ஒரு நிலை இருக்கும்.
IBC Bakthi நேயர்களுக்கு இனிமையான நேரத்து வணக்கங்கள். நம்மோடு Varahi Siddhar அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரிடம் சில கேள்விகளை கேட்டு நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கொள்ளலாம். ஐயா வணக்கம்.
ஆன்மீக நாடு அனைத்து அன்பர்களுக்கும் varahi அணி ஆசைப்படுது மாட்டோம். வணக்கம்.
உண்மையிலுமே ஐயா, இப்போ வந்து நம்ம Varahi அம்மாவை வந்து தெய்வமா வணங்குறோம். அதோட அடையாளமா வந்து வாராகம், அதாவது பன்றியை வந்து நம்ம சொல்றோம். ஆனா ஒரு வாகனம் நம்ம எடுத்துட்டு போகும்போது ஒரு பன்றியால ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா நம்ம என்ன பண்றோம்னா இமீடியட்டா அந்த வாகனத்தை வித்துறணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகம் இருக்கு. இதே நாய் அடிபட்டுச்சுன்னா கூட நம்ம வந்து அந்த மாதிரியெல்லாம் நம்ம யோசிக்கிறது இல்லை. பன்றி அடிபட்டுச்சுன்னா அவ்வளவு பயந்து நடுங்குறோம். இதுக்கான காரணம் என்ன? இது உண்மைதானா? வித்து தான் ஆகணுமா?
இப்போ எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கும். நாய் அடிபட்டால் கூட சரி பைரவர் அடிபட்டார் ஒரு தேங்காய் வாங்கி உடச்சிட்டு போயிடுவாங்க. மற்ற ஆடு மாடு அடிபட்டாலும் அந்த மாதிரி ஏதோ ஒரு இதில் தேங்காய் வாங்கி உடச்சிட்டோ இல்லை சாமி கும்பிட்டோ போயிடுவாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா பன்றி, அதாவது வந்து காற்று பன்றி தான் வந்து நம்ம varahi கேளல் தெய்வமாக, கேளல் தான் இன்றைக்கி வராகிங்கிற varahi தெய்வத்தை வந்து நம்ம காற்று பன்றியை தான் varahi நம்ம கும்பிட்றோம். அதுக்கு ஒரு உருவம் கொடுத்து நம்ம இன்றைக்கி வச்சு நம்ம பார்க்குற உருவங்கிறது வேறு. ஆனால் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா காற்று பன்றி தான் வந்து varahi தெய்வம். இப்போ அந்த ஒரு தெய்வத்தை வந்து நம்ம அந்த அளவுக்கு நம்ம பார்க்கும்போது அது வந்து இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும். என்னென்னா பன்றி அடிபட்டுட்டாக்கா அந்த வண்டியை உடனே அது என்ன ரேட்டுக்காக இருந்தாலும் சரி, 50 லட்ச ரூபா கொடுத்து வாங்கின வண்டியாக இருந்தாலும் 5 லட்ச ரூபாய்க்கு நம்ம வித்துடணும். ஏன்னா நம்ம பிரச்சனைகளை மாட்டிக்கக்கூடாது அதாவது அப்படிங்கிற மாதிரி மக்கள் மனதில் அமைஞ்சிருச்சு. இப்போ அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னாக்கா, நானே என்னோடய வாழ்க்கையில் என்ன நடந்தது அப்படின்னு சொன்னாக்கா, நான் மற்றவங்களுக்கு நம்ம உதாரணம் சொல்ல முடியும். நம்ம அதை அனுபவிச்சிருந்தாக்கா நம்ம சொன்னால் அது சரியாக இருக்கும். இப்போ என்னோடய வாழ்க்கையில் நான் ஆன்மீகத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி, நான் இந்த இதுக்குள்ளே நான் வர்றதுக்கு முன்னாடி ஒரு டைம் வந்து நான் வெளியூர்லேருந்து நான் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கும்போது நத்தம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இரவில் ஒரு பன்றி குட்டி வந்து என்னோடய வாகனத்தில் அடிபட்டுச்சு.
அப்போ எனக்கு தெரியாது, என்னோடய வாழ்க்கையில் varahi வந்து என்னோடய வாழ்க்கையை தலையெழுத்தே மாற்றி போடுவாங்கிறது எனக்கு தெரியாது. அப்போது அடிபட்டுருச்சு. அப்போ அந்த நேரத்தில் எடுத்து ஓரமாக வச்சுட்டு இப்போ அதுக்குண்டான இது பண்ண முடியல, ஓடிடுச்சு. நான் அங்கேருந்து வந்தாச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் ஃபேமிலியோடு போயிருந்தோம், வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வாரத்தில் என்ன ஆகுதுன்னா, எங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் ஆயிடுது. நல்லா திடகாத்திரமாக இருக்கிற ஒரு மனிதர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உடம்பு சரியில்லாமல் ஆயிடுது. உடம்பு சரியில்லாமல் ஆகுனா அவரை நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டு இருப்போம், ஒரு சில விஷயத்தை கவனிங்க, அந்த வயசுக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கம்போம். அதை அவர் கேட்கல. நல்லா இருந்த மனுஷன் திடீர்னு விழுந்துட்டாரு. கொண்டே ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறோம். பார்த்தீங்கன்னா புத்தியை பேதலிச்சு போச்சு. அதாவது நம்ம பசங்க யார், இது மனைவி யார் அப்படின்னு யாருக்குமே எந்த ஒரு விஷயமே அதாவது இது எல்லாமே கோ இன்சிடென்ட்டாக நடக்குது. அப்படியே வரிசையாக ஒரு மாதத்தில் ஒவ்வொன்றா அந்த ஒரு ஒரு விஷயமா நடந்துகிட்டு இருக்கு. நாங்கள் அப்போ அசால்ட்டாக எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் அசால்ட்டாக இருந்ததுனால இவரை கொண்டே சேர்த்து அவர் அதுக்கு மேலே அவர் பொழைக்க மாட்டார் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனுக்கு வந்துட்டாங்க. ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ண வேண்டியது இருந்தது, ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி வேறு பண்ண. அவர் நீ பொழைக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டேன். என்னோட மெயினாக பார்த்தீங்கன்னாக்கா உச்சிஷ்ட கணபதி பகவான் தான் என்னோட முதன்மை தெய்வம். அதுக்கப்புறம் எனக்கு பாதுகாவல் என் தாய் எல்லாமே varahi அன்னை தான். இப்போது இந்த நேரத்தில் நான் யதார்த்தமாக அந்த varahiக்கு நான் வணங்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில இதை கடந்து வராரு, எங்கள் அப்பா கடந்து வராரு. அப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தாக்கா, நாங்கள் இருந்த வீடு அந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து ஒரு 2-3 மாதம் போராட்டத்துக்கு அப்புறம் நல்லபடியாக வராரு. அந்த வீட்டுக்கு என்னென்னா, நாங்கள் இருந்த வீட்டில் பிரச்சனை இருக்குது. பிரச்சனை இருக்குன்னா அந்த வாஸ்து பிரகாரமாக மற்ற விஷயத்துலையும் ஏதோ ஒரு விஷயத்தில் பிரச்சனை இருக்குது. இது தொடர்ந்து இருக்குது. அப்புறம் அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம், சரி இங்கே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இதே மாதிரி தான், இதே எண்ணத்தில் தான் நாங்கள் அந்த வண்டியையும் விற்றுருவோம். சரி இதுதான் பிரச்சனை, ஓகே வண்டி தான் பிரச்சனை, வண்டியை விற்கிறோம். வண்டியை விற்றோம். அதுக்கப்புறம் பிரச்சனை கண்டினியூ ஆகிட்டுருக்கு. சரி அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தாக்கா, சரி வீட்டை மாற்றுவோம் அப்படின்னு சொல்லி வீட்டை மாற்றுறோம். வீட்டை மாற்றினதுக்கப்புறம் படிப்படியாக கொஞ்சம் அந்த பிரச்சனை குறையுது, அவரும் தெளிவாகிறாரு, நார்மல் ஆகிறாரு. இன்னும் இதெல்லாம் கடந்து போகுது. அதுக்கப்புறம் அந்த சுவடே இல்லாமல் போச்சு. இப்படி ஒரு சம்பவம் நடந்ததே தான். அவர் வந்து சுத்தமாக புத்தியே எங்களை யாருன்னே தெரியாத ஒரு மனிதன் அதுக்கப்புறம் தெளிஞ்சு வர்றார். இதிலிருந்து என்ன ஒரு விஷயம் புலப்படுது அப்படின்னாக்கா, நம்மளோட வாழ்க்கையில் அதாவது நமக்கு வர ஒரு துன்பத்தை இல்லைன்னா வர இன்னல்களை எந்த ஒரு விஷயமும் இப்போ ஒருத்தன் இப்போது எல்லா தெய்வமும் எல்லாருக்கும் தெரியும். இன்றைக்கி காலையிலேருந்து சூரியன்லேருந்து அனைத்து சிவன்லேருந்து முருகன்லேருந்து எல்லா தெய்வத்தையும் எல்லாரும் இன்றைக்கி மக்களுக்கு வந்து தெரியும். ஆனால் varahiயை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி 150 கோடி ஜனத்தொகை இருக்குது நம்ம இந்தியா, உலகம் முழுக்க இன்றைக்கி varahi தெரியும். 150 கோடி மக்களில் எத்தனை பேருக்கு தெரியும்னா ஒரு குறிப்பிட்ட சதவீதம் கூட இருக்காது, அவ்வளோ பேருக்கு தான் தெரியும். வராகிங்கிறவங்க ஒருத்தவங்களோட வாழ்க்கையில் எப்போ என்ட்ராவா அப்படின்னாக்கா, அவன் துன்பப்பட்டு அவனோட வாழ்க்கையில் இதுக்கு மேலே வழியே இல்லை, விரக்தியில் உச்சத்தில் இல்லைன்னா எனக்கு அவனோட வாழ்க்கையில் என்னைக்கு ஒரு டேர்னிங் பண்ண நம்ம ஒரு திருப்பு முனைன்னு அமையும் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தில் தான் varahi ஒருத்தனோட வாழ்க்கையில் என்ட்ராவா. அதாவது வந்து அவன் நம்ம வாழ்க்கைக்கு இனி ஒரு வெளிச்சம் வேணும், அடுத்தது ஒரு தூண் வேணும், நமக்கு ஒரு கை வேணும், நம்ம கை நம்மளை பிடிச்சி தூக்கி வர்றதுக்கு ஒரு அரவணைப்பு வேணுங்க. அப்போ தான் அவளோட என்ட்ரியே இருக்கும். எல்லாருக்கும் varahiயோட அருட்கடாட்சம் கிடைச்சிருமானா கிடையாது.
அவளோட அருட்கடாட்சம் கிடைக்கணும், varahi ஒருத்தனோட வாழ்க்கையில் என்ட்ராகணும் அப்படின்னாக்கா அதை varahi முடிவு பண்ணும். அவள் உன்னைய தேடி வரும், அவளோட குழந்தை. தாய்க்கு தெரியலையா பிள்ளைக்கு என்ன பண்ணணும்னு. நீ கஷ்டப்பட்டு நிற்கும் போது கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து உனக்கு நிற்பா. அதாவது வந்து கடவுள் வந்து நமக்கு கஷ்டம்னா நம்மளோட பண கஷ்டத்தை தீர்க்கிறதுக்கும் மற்ற விஷயத்துக்கு வந்து நோட்டை அடிச்சு அடிச்சு கொடுக்க போகிறதில்ல. ஒரு வாய்ப்பை கொடுப்பான். நம்ம பண்ணிட்டு இருக்க தொழிலாக இருந்தாலும் சரி, மற்ற விஷயமா இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயத்துலையும் ஒரு வாய்ப்பையும் உதவியும் தான் கொடுப்பாங்க. அதை பயன்படுத்திட்டு நம்ம மேலே வந்து அறிவாளி. இப்போ எல்லாரும் மக்களுக்கு எல்லாருக்கும் என்ன எதிர்பார்ப்பாக இருக்குது? இப்போ நம்ம ஒரு விஷயத்த சொல்லுவோம், அது உடனே நடந்துடும். நடந்து முடிஞ்சோன்னா அடுத்தது ஒரு ஆசை வந்துடும், அடுத்தது அதை பண்ணோம் அதை பண்ணோம். ஒவ்வொரு டைம் ஒரு விஷயத்துக்கு ஒரு ஒரு டைம் கடவுள் வந்து அனுகிரகமாக இருப்பாப்புல. அதை பயன்படுத்தி மேலே வந்துட்டால் நம்மளோட முன்னேற்ற பாதைங்கிறது சிறப்பாக இருக்கும். இன்றைக்கி எல்லாருக்கும் அடிக்கடி கடவுள் வந்து உதவணும்னு நினைக்கிறாங்க. அதுதான் இங்கே ஒரு விஷயம். அந்த மாதிரி varahiயை பொறுத்த வரைக்கும் ஒருத்தவங்களோட லைஃப்பில் என்ட்ராகிறா அப்படின்னாக்கா அங்கேருந்து உங்களோட டேர்னிங் பாயிண்ட் ஆரம்பமாகுது.
அப்போ நம்ம வந்து இப்போ இந்த பன்றி அடிபட்டுருச்சு அப்படின்ற அந்த பாயிண்ட்ல வந்து நம்ம வாழ்க்கைக்குள்ள varahi வர்றா அப்படின்ற ஒரு இன்சிடென்ட்டா நம்ம அதை எடுத்துக்கலாம்.
உனக்கு அதாவது எல்லார் வாழ்க்கையிலையும் வந்து பன்றி இப்போ ரோட்டில் எத்தனையோ பேர் போகிறாங்க, எங்கேயோ போகிறாங்க, எல்லாம் அடிப்படை கிடையாது.
அடிபடாது, சில பேருக்கு தான் அடிபடும்.
அப்போது உன்னோட வாழ்க்கை ஏதோ ஒன்று நடக்க போகுது. இப்போ நீ அலர்ட்டாக, ஒன்று நாங்கள் அலர்ட்டாக இருந்திருக்கணும், கொஞ்சம் கவனமாக இருந்திருக்கணும். இல்லைன்னா எனக்கு கண்டிப்பாக அன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா அப்பா அந்த சூழ்நிலையில் இருக்கும்போது யாரும் இல்லை, நான் ஒருத்தர் தான் இருக்கேன். இப்போது கொஞ்சம் நானும் வெளியே போயிருந்தேன்னா கண்டிப்பாக ஒரு இழப்பையும் நம்ம சந்திச்சிருப்போம். இன்றைக்கி இத்தனை ஒரு 10-15 வருஷத்துக்கு அப்புறம் இன்றைக்கும் இன்னமும் அவர் ஸ்ட்ராங்காக இருக்கா. இல்லைன்னா ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு இழப்பை வந்து நாங்கள் சந்திச்சிருப்போம். அப்போது நம்மளோட வாழ்க்கையில் அவன் என்ட்ராகி என்ன செய்கிறான், இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்க போகுது, நீ அலாட்டா எந்த ஒரு விஷயமே, எந்த ஒரு நம்ம குலதெய்வமாக இருந்தாலும் சரி, இஷ்ட தெய்வமாக இருந்தாலும் சரி, நம்ம வணங்கக்கூடிய எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, நம்ம ஒரு காரியம் இப்போ நம்ம போகிறோம், ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது, இல்லை மற்ற ஏதாவது ஒரு சம்பவம் அசம்பாவிதம் நடக்குது அப்படின்னாக்கா நம்ம வீட்டில் இருந்து கிளம்பும் போது ஏதாவது ஒரு ரூபத்தில் நமக்கு வந்து ஒரு இன்சிடெண்ட்டை காட்டுவாங்க. ஏதாவது ஒரு சமிக்கைகள் இருக்கும். இல்லாமல்லாம் இங்கே எதுவுமே இருக்காது. நம்ம தெய்வ பக்தி நம்மக்கிட்ட இருந்தாக்கா கண்டிப்பாக அதுக்கு உண்டான சமிக்கைகள் கண்டிப்பாக இருக்கும். அதை சரியாக பயன்படுத்திக்கணும். இந்த மாதிரி இப்போ varahi உங்களோட வாழ்க்கையில் என்றாங்கன்னா கண்டிப்பாக அடுத்தது இந்த மாதிரி நீங்கள் வண்டியை நீங்கள் கொண்டே விற்கணும்னு அவசியமே இல்லை. நேராக varahi கோயிலுக்கு போங்க, பக்கத்தில் இருக்க ஒரு நல்ல ஆன்மீகவாதியை நாடுங்க. varahi கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு உங்களுக்கு அங்கே என்ன நேர்த்திக்கிடணும், இல்லை varahi உபாசகர்கிட்ட நீங்கள் அதை சார்ந்து கேட்டுட்டு அவளை வணங்கிட்டு அவளை வீட்டில் வச்சு வணங்க ஆரம்பிங்க. varahi வணங்கினா அனைத்து கஷ்டம் நீங்கும். varahi இது பன்றி வந்து வண்டியில் அடிபட்டதுனால நம்மளுக்கு கஷ்டம் வரப்போகிறதும் கிடையாது. உனக்கு வரப்போகிற கஷ்டத்தை அவ உனக்கு முன்கூட்டியே தெரிவிக்கிறா. அதுலேருந்து அலர்ட் ஆகி தன்னை சுய பாதுகாப்பு செஞ்சுக்கிறதுக்கு ஒரு விஷயம் தானே ஒழிய மற்றபடி வண்டியை நம்ம விற்று தான் நம்ம இதாகணும் அப்படிங்கிறத விஷயமே கிடையாது. இது ஒரு மூடத்தனமான வாதம் தான் நான் சொல்லுவேன். இது மூடத்தனமான இது. அப்படியே அதாவது பன்றி அடிபட்டு விற்கணுன்னாக்கா அதை நம்மளே தனியாக ஒரு அதுக்குன்னே ஒரு இப்போ நம்ம பேச போனால் தனியாக ஒரு இதே எடுக்கலாம் ஓகே. அப்படியெல்லாம் யாரும் பன்றி அடிபட்டால் அந்த வண்டியெல்லாம் விற்கவே வேண்டாம். நீங்கள் எந்த ஒரு பாதிப்பும் வராது. varahi அன்னிட்டு சரண்டராயிருங்க. அவள் உங்கள் வாழ்க்கையில் ஏதோ நடக்க போகிற விஷயத்த சொல்ல வரா, கொஞ்சம் கவனமாக இருங்க. அதை சார்ந்த ஒரு ஆன்மீக சுற்றுலாவோ இல்லைன்னா ஆன்மீக சார்ந்தவங்களையோ இல்லை varahi கோயிலுக்கோ போய் அவள் பாதம் சரணாகதியாக இருங்க. அவளை உங்களோட வாழ்க்கையில் அப்போ இருந்து தொடர ஆரம்பிங்க. அவளை நீங்கள் தொட்டிங்கனாவே உங்களுக்கு என்ன கஷ்டம் வருதோ, அதாவது சூரியனை கட்ட பனி போல் நீங்கள் ஆரம்பிச்சிடும். இது என் வாழ்க்கையில் நடந்தது. உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதிரி நடந்ததுன்னா நீங்கள் வண்டியை விற்க வேண்டாம். உங்கள் வாழ்க்கையில் ஒரு வரப்போகிற கஷ்டத்தை varahi வந்து உணர்த்துறா, புரிஞ்சு தெளிஞ்சு நடந்துக்கு.
நிச்சயமா. அதாவது பலருக்கும் பல சந்தேகங்கள் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தது அப்படின்னு சொன்னா, அதுக்கான ஒரு பரிபூரணமான ஒரு விளக்கத்தை வந்து இந்த காணொளியில நீங்க கொடுத்திருந்தீங்க. அடுத்துங்க ஐயா, இன்னொரு விஷயம், நீங்க வராகி அம்மா வந்து அவங்க தான் அவங்களுடைய குழந்தைய வந்து தெரிவு செய்வாங்க, அவங்க நினைச்சாதான் நம்ம வணங்க முடியும் அப்படின்னு ஒரு விஷயத்த வந்து நிறைய இடங்களை வந்து பதிவு செஞ்சுட்டே வர்றீங்க. இந்த வகையில என்னோட கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, வராகி அம்மா வந்து நம்ம கிட்ட வராங்க அப்படிங்கிறதுக்கான சமிஞ்சை என்ன? நமக்கு எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது? நம்மளுடைய சிற்றறிவுக்கு அன்னை நம்ம நோக்கி வராங்க, நம்ம வராகிய வழிபட வேண்டிய ஒரு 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 சந்தோஷமான தருணத்துல இருக்கிறோம் அப்படிங்கிறத பக்தர்கள் எப்படி உணர்ந்து கொள்றது?
இல்லை, பக்தர்கள் எப்படி உணர்ந்து கொள்வது அப்படின்னாக்கா, இது வந்து அதாவது உணர்ச்சி, நம்ம உணர்ச்சியை வந்து வெளியில் சொல்ல முடியாது இல்லையா? இப்போ ஒரு ஒரு நமக்குள்ளே இருக்கிற ஒரு உணர்ச்சி எப்படி வெளியே சொல்ல முடியும்? இப்போ அந்த மாதிரி தான். இப்போ பக்தர்கள் எப்படி உணர்ந்துக்குவாங்கன்னா, அதான் சொல்லலாம், எல்லா கடவுளையும் நீங்கள் சம்மந்தமே இல்லாமல் எல்லா கடவுளையும் வணங்க. ஏன் வேற்று மதத்தினர் கூட பார்த்தீங்கன்னாக்கா varahi வந்து இப்போ என்கிட்ட வந்து சொல்லுவாங்க, நான் யாரையும் இந்த மதம் சார்ந்து எனக்கு இறைவன் ஒருவனே அப்படின்னு நான் சொல்கிறவன். இப்போது ஒரு சிலர் வந்து இந்த மாதிரி வேற்று மதத்துலேருந்து வந்து அவங்களோட குடும்ப கஷ்டத்துக்கோ மற்ற ஒரு விஷயத்துக்கோ இல்லை ஜாதகம் பார்க்கும்போதோ இல்லை என்னோட கஷ்டம் தீர்றதுக்கு ஏதாவது ஒரு வழிமுறை சொல்லுவாங்க. நான் சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்ச என்ன, எனக்கு என்ன அன்னை varahi தான், அவ்வளோதான். நான் வந்து எடுத்து இந்த மாதிரி வழிபாடு பண்ணுங்க. நம்ம பெரிய ஒரு விஷயமே சொல்ல, ஒரு தேங்காய் எண்ணெய் ஒரு தீபத்திலேயே நம்மளோட வாழ்க்கையை மாற்றுறதுக்கு உண்டான சக்தி இருக்குது. அதை varahi நினச்சி வழிபாடு பண்ணுங்க, உங்களோட கஷ்டம் தீரும்னு நான் சொல்லுவேன். அந்த மாதிரி அவங்க செய்கிறாங்க. அதுக்குண்டான வேற்று மதத்தினருக்கே அந்த பலன் கிடைக்கும் போது நம்ம இங்கே நம்ம அதை அண்டிய இந்த மதத்தில் நம்ம இருந்து கொண்டு நமக்கு அந்த பலன் கிடைக்கும். இப்போ ஒருத்தரோட வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ ஒரு பெரிய அரசியல்வாதி அவர் பார்த்தீங்கன்னாக்கா நான் வணங்கும் தெய்வத்துக்கு நேர் எதிரான ஒரு திசையில் போகிறவர் என்னடா வந்தார், இந்த மாதிரி எனக்கு காசு பணம் பேர் புகழ் இருக்குது, எனக்கு வெற்றி மட்டும் அமையவே மாட்டேங்குது, என்ன பண்ணி எனக்கு அமையவே மாட்டேங்குது. ஆனால் இங்கே வெற்றிக்கான அதிதேவதை யார்? அவர் அரசியலில் மிகப்பெரிய புள்ளி. வெற்றிக்கான அதிதேவதை யார்? ராஜராஜன் காலத்திலேயே அன்றைக்கே அவ காட்டிட்டு போயிட்டான், நான் தான் எல்லாம் அப்படிங்கிற மாதிரி. இப்போ வெற்றிக்கான அதிதேவதை நான் அதான் சொன்னேன், உங்களோட வாழ்க்கையில் இப்போ என்னை தேடி வராங்கன்னா வராகியோட அருட்கடாட்சம் இருந்தால் தான் என்ன நானே சந்திக்க முடியும். சரி, ஓகே, வராகிக்கான ஒரு சில விஷயங்களை நான் சொன்னேன், அவருக்கு அதுக்குண்டான மந்திரம் கொடுத்தேன், இந்த மாதிரி நீங்கள் வழிபாடு செய்யுங்க அப்படின்னு சொன்னேன். அப்புறம் varahi ஒரு பக்கம் சிலை அவர் தான் பிரதிஷ்டை பண்ணுறதுக்கு நான் ஒரு சில விஷயங்கள்லாம் சொன்னேன். அப்புறம் அவர் வீட்டிலேயே அதுக்குன்னு தனியாக ஒரு சன்னதி மாதிரி அமைச்சு கோயிலில் தினமும் வராகியை வணங்க ஆரம்பித்தார். அடுத்த இதெல்லாம் இன்றைக்கி எம்எல்ஏவும் ஆனார். இன்றைக்கி ஒரு பேசும் பொருளாக இருக்குது. அதுக்கு மேலே நம்ம அந்த விஷயத்த சொல்ல வேண்டாம். இன்றைக்கி பெரிய லெவலில் இத்தனை வருஷம் அவரோட வாழ்க்கையில் கிட்டத்தட்ட 22 வருஷம் இந்த அரசியல் வாழ்க்கையில் எந்த ஒரு பெரிய அளவில் அதிகாரத்தில் உட்கார ஒரு மனுஷன் இன்றைக்கி நான் ஸ்ட்ராங்காக உட்காந்துருக்காரு. அப்போ என்னென்னா எந்த ஒரு விஷயமா கலைத்துறையிலையும் இதே மாதிரி இருக்குது. வராகியை தொட்டால் வெற்றிங்கிறது நிச்சயம், நமக்கு எதிரிங்கிறது இல்லாத ஒரு நிலை இருக்கும். நீங்கள் முடிவு பண்ண வேண்டியது நீங்கள் அதாவது கஷ்டத்தில் இருக்கிறதோ துக்கப்பட்டு துயரப்பட்டு நிற்கிறதோ உங்களோட வாழ்க்கையில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தேவை இருக்கும். இப்போ என்னோட இப்போ நான் வெளிநாடு போகணும், எனக்கு இப்போ நான் எத்தனை முறை முயற்சி செய்தோம் எனக்கு பலன் கிடைக்கல, இல்லை எனக்கு உத்தியோகத்தில் பதவி உயர்வு வேணும், இல்லை ஊதிய உயர்வு வேணும், இல்லை எனக்கு பணியிடத்தில் எனக்கு போட்டி பொறாமல் இல்லை பிரச்சனையாக இருக்குது. ஏன் இன்றைக்கி இருக்கிற நம்ம உலகில் மிகப்பெரிய அந்த அந்த சோசியல் மீடியாவில் அவருக்கு அப்புறம் இருக்கிறது வேற ஒரு வெளிநாட்டுக்காரர், அதுக்கும் கீழே இருக்கிறவரும் நம்ம இந்தியர் தான், ரெண்டு பேரும் இந்தியர் தான். இப்போ அவங்களே வந்து இந்த மாதிரி ஒரு சிக்கல் இருக்குது, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு கேட்குறாங்க. நான் சொல்கிறேன், அது சோசியல் மீடியானா இன்றைக்கி உலகத்தில் நம்பர் 1 எதுன்னு உங்களுக்கு தெரியும். நம்ம இந்தியா தான், அதுவும் தமிழன் தான் அந்த இடத்துல முதல் இடத்துல இருக்கான், மூணாவது இடத்துல நம்ம தமிழன் தான். அப்போ இடையில இருக்கிற ஒரு ஆள் வந்து இவருக்கு இடைஞ்சலாக இருக்கார் வெளிநாட்டுக்காரர். நான் varahi எடு, உனக்கு போட்டி பொறாமல் இது பண்ணுறாங்க, varahi எடுத்து கையில் எடுத்து கும்பிடு, நான் இந்த மாதிரி வழிபாடு பண்ணு அப்படின்னு சொல்லி ஒரு சில விஷயங்களை நான் கற்றுக் கொடுத்தேன், செஞ்சு கொடுத்தேன். இன்றைக்கி அவருக்கு அந்த சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் இல்லாத அளவுக்கு இவர் இப்போது அந்த இடத்துல நிரந்தரமாக இருக்குது. அது மாதிரி ஒவ்வொருத்தரோட அவங்களுக்கு தேவைக்குன்னு கரெக்டாக அந்த நேரத்தில் வராகிங்கிறவ ஏதாவது ரூபத்தில் உணர்த்த ஆரம்பிப்பான். எங்கே சம்மந்தமே இல்லாமல் ஒருத்தவங்களோட வாழ்க்கையில் வராகிங்கிற ஒரு பேர் வருதோ இல்லை வராகிங்கிற ஒரு உருவம் வந்து நிற்குதோ, ஏதாவது ஒரு ரூபத்தில் அவன் வந்து தன்னை உணர்த்துவான், நான் இருக்கேன்டா உனக்கு அப்படிம்பா. அடுத்த நாள் நீ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வராகிங்கிறது ஒன்றும் கோயிலாக இருக்கும், ஏதாவது ஒரு ரூபத்தில் உணர்த்த ஆரம்பிப்பான். அதை கரெக்டாக பிடிச்சிட்டு நம்ம போயிட்டோன்னா நம்ம மாற்றங்கிறது ஒன்று.
நீங்க இப்ப சொல்றப்போ தான் என்னோட லைஃப்ல நடந்த ஒரு விஷயத்தையும் இந்த இடத்துல நான் பதிவு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம வந்து ஒரு ஒரு வீடு வந்து புதுசா வந்து குடி போடுறதுக்காக, அதாவது பால் காய்ச்சறதுக்காக நம்ம போறோம். அப்போ ஒரு பஞ்ச் ஆஃப் படம் வந்து வாங்குறோம். அதாவது அந்த கடவுளோட படம் வாங்குறோம். அந்த படத்துக்குள்ள எப்படி வாராகியோட ஒரு படம் வந்துச்சு அப்படிங்கிறது எனக்கு தெரியவே இல்லை. நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு வரோம், வாராகி அன்னையும் இருக்காங்க. அதுக்கு முன்னதாகவே வந்து ஒரு நேர்காணலுக்கு ஒருத்தங்க கூட போயிருந்தப்போ அவங்க எனக்கு பரிசாவே வாராகி கொடுத்தாங்க. ஸோ பல இடங்கள்ல இது எனக்கு வந்து அடிக்கடி ஒரு வரும், வாராகி நம்ம வாழ்க்கையில வந்துட்டாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு கேள்வி இருக்கும். ஏதோ ஒரு வகையில வந்து இந்த மாதிரி படமாவோ அல்லது திருச்சொரூபமாவோ வந்து அவங்கள நாடி வருவாங்க, ஏதோ பேர் வரும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு கனெக்ட் ஆகுற மாதிரி இருக்கும். நீங்க இப்ப சொல்லும் போது என் லைஃப்ல நடந்த சில விஷயங்களும் இந்த இடத்துல ஞாபகம் வந்து அதான் இந்த இடத்துல நான்
அதான் நம்மளோட லைஃப்பில் ஏதாவது ஒரு விஷயத்தில் ஏதாவது ஒரு ரூபத்தில் இப்போ ஒவ்வொருத்தரோட வாழ்க்கை முறையும் ஒரு மாதிரி இருக்கும். அவங்க சார்ந்து ஏதாவது ரூபத்தில் வராயிங்கிறவ அந்த இடத்துல வந்து நிற்பா. இல்லை அவள் சம்மந்தப்பட்டது அவன் வாழ்க்கையில் வராயிங்கிற பேரே கேட்டிருக்க மாட்டான். இன்றைக்கி நம்ம வராயிங்கிறது பல பேருக்கு கொண்டே சேர்த்துருக்கோம். பல பேரோட வாழ்க்கைக்கு இன்றைக்கி முன்னேற்றத்துக்கு அவள் தான் துணையாக நிற்கிறான். அப்போ அந்த பேருங்கிறது அவங்களோட வாழ்க்கையில் மாற்றத்துக்கான ஒரு திறவுகோலாக இருக்கும். அதை சரியாக பயன்படுத்திக்கிட்டாக்க இன்றைக்கி பல பேர் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பல பேர் அந்த கஷ்டப்பட்டவன் இன்றைக்கி வாழ்க்கையில் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொன்னான்னா யாருன்னா, நான் வராகியை கும்பிட்டு நல்லா இருக்கேன். இது பல பேர் இன்றைக்கி சொல்லுவாங்க.
இப்போ ஒரு பள்ளி காலத்துல படிக்கிறப்போ இந்த பேர் வந்து கேள்விப்பட்டிருக்கேன். அதாவது என் கூட படிச்ச பொண்ணோட பேர். இந்த பேர் ரொம்ப வித்தியாசமா இருக்கும். நம்மளே வந்து திருப்ப திருப்ப இந்த பேரை சொல்லிட்டே இருப்போம். varahi varahi. அது ரொம்ப அந்த அந்த பொண்ணு வந்து ரொம்ப நல்லா படிப்பா. அந்த பேர் அடிக்கடி எங்க பள்ளி, அதாவது ஸ்கூல்லையும் வந்துட்டு அது உச்சரிக்கப்பட்டு கொண்டே இருக்கும். அந்த பேரு. அதுக்கப்புறம் அந்த படம் வந்துச்சு, இந்த திருச்சொரூபம் வந்துச்சு, இதுக்கப்புறம் திருப்ப அந்த பேர் எல்லாமே ஞாபகம் வந்துச்சு. அதை ஏதோ ஒரு வகையில வந்து வாழ்க்கையில நமக்கு varahi வந்து கனெக்டா இருக்காங்க அப்படிங்கிறதுக்கான அந்த உணர்வு அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல வந்து புரிதலுக்கு உள்ளாகுது அப்படிங்கிறது தான்.
அதான் உண்மை.
Taste Daily. Taste the Daily.
Gemini electronics sales and service, Trichy மற்றும் தஞ்சாவூர்.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் 1 லிட்டர் வாங்கி ஸ்கிராச் கார்டுல இருக்கும் நம்பரை அப்லோட் பண்ணுங்க. 50 ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.